வணக்கம் அன்பர்களே, நான் உங்க கிச்சா பேசுறேன். ஐயப்பன் பெயர் காரணம் என்ன, சாஸ்தா அவதாரம் பற்றி ஸ்ரீ Mahaperiyava உரையிலிருந்து ஒரு பகுதி, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Mahaperiyava சாஸ்தா அவதாரம் பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பரமாத்மா ஒன்றே சிவனாகவும் நாராயணனாகவும் உருவம் தரிக்கிறது. சிவனாக இருக்கும்போது ஞானமூர்த்தியாக இருக்கிறது, நாராயணனாக இருக்கும்போது லோக சம்ரக்ஷணம் செய்கிறது. இப்படி சொல்வதால் சிவனும் விஷ்ணுவும் முற்றிலும் வேறு வேறு என்றோ அல்லது தொழிலை ஒட்டி கொஞ்சம் வேறுபட்டார் போல் இருக்கிற நிலையில் சிவனுக்கு பரிபாலன சக்தி இல்லை என்றோ விஷ்ணுவுக்கு ஞான சக்தி இல்லை என்றோ அர்த்தமில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் முக்கியமாக செய்கிற அனுகிரகத்தையே குறிப்பிட்டேன் என்கிறார் Mahaperiyava. ஆலவிருட்சத்தின் கீழோ பனிமலை உச்சி மீதோ சிவபெருமான் வீற்றிருக்கிறார். உடலெல்லாம் விபூதி பூச்சு, புலித்தோலை இடுப்பில் கட்டி யானை தோலை போர்த்தி கொண்டிருக்கிறார். தலையிலே ஜடாமுடி அவரது சொரூபம். அலங்காரம், வாசஸ்தானம் எதை பார்த்தாலும் ஞானிகளுக்கு உரியதாக இருக்கிறது. அவர் கரத்திலேயே ஞான முத்திரையை தாங்கியிருக்கிறார். ஆத்ம தியானத்தில் ஆழ்ந்திருக்கிற அவரது சன்னதி ஒரே சாந்தமாக இருக்கிறது. பரமசக்தியையும் போதிக்கிற பரமகுரு அவரே. அந்த பரம சத்தியமும் அவரின்றி வேறில்லை. இந்த உபதேசம் ஞானிகளின் தொழில். லோகரட்சணம் என்பது ராஜாவின் கடமை. அதனால்தான் நாராயணனை ஸ்ரீவைகுண்டத்தில் சக்கரவர்த்தியைப் போல் தியானிக்கிறோம். பீதாம்பரம், கௌஸ்துபம், வனமாலை, கிரீட குண்டலங்கள் தரித்து சாக்ஷாத் மகாலட்சுமியை மார்பில் வைத்துக்கொண்டு ராஜாதிராஜனாக இருக்கிறார் ஸ்ரீ மகாவிஷ்ணு. ஆச்சாரசீலராக ரிஷிகளைப் போல் ஈஸ்வரனுக்கு எப்போது பார்த்தாலும் ஸ்நானம் செய்வதில் பிரியம். அதனால்தான் வடதேசத்தில் ஈஸ்வரன் கோயில்களில் எல்லாம் சிவலிங்கத்தின் மேல் எப்போது பார்த்தாலும் ஜலம் கொட்டி கொண்டிருக்கும்படி தாரா பாத்திரத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். சக்கரவர்த்தியை போன்ற மகாவிஷ்ணுக்கோ அலங்காரத்தில் பிரியம் அதிகம். அவருக்கு பட்டும் பொன்னும் புனைந்து மகிழ்கிறோம். அலங்கார பிரியரோ விஷ்ணு, அபிஷேக பிரியரோ சிவன். இப்படியே சொல்கிறார்கள். ஈஸ்வரனின் அழகு மனத்தை அடக்கி செய்கிற சாந்த சுபாவம் வாய்ந்தது. ஸ்ரீமத் நாராயணனின் சௌந்தரியமோ மனத்தை மோகிக்க செய்து அதை கூத்தாடச் செய்வது விஷ்ணுவின் திவ்ய ரூபத்திலிருந்து வைத்த கண்ணை வாங்க முடியாமல் எவரும் சொக்கி கிடக்க வேண்டியதாகிறது. ஸ்ரீராமனாகவும் கிருஷ்ண பரமாத்மாவாகவும் அவதரித்த போதும் இந்த ஜெகன்மோகன சௌந்தரியம் அவரை விட்டு நீங்காமலே இருந்திருக்கிறது. இப்படிப்பட்டவர் மோகினி என்றே ஓர் ரூபம் கொள்ளும் போது எத்தனை அழகாக இருந்து எல்லோர் உள்ளங்களையும் மோகிக்க வைத்து கொள்ளை கொண்டிருப்பார். பரம ஞானியாக தபோமயமாக ஜொலித்துக் கொண்டிருந்த பரமேஸ்வரனின் மனதை கூட மகாவிஷ்ணுவின் மோகினி ரூபம் மயக்கிவிட்டது என்று புராணங்கள் சொல்கின்றன. மோகினியாக வந்த நாராயணனின் காருண்ய லாவண்யமும் பரமேஸ்வரனின் சாந்த ஞானமும் ஒன்று சேர்ந்தவுடன் ஒரு மகா தேஜஸ், ஒரு பெரும் ஜோதி பிறந்தது. இந்த தேஜஸே ஐயப்பனாக உருக்கொண்டது. ஹரிஹர புத்திரன் என்றும் சாஸ்தா என்றும் ஐயனார் என்றும் சொல்வது இந்த ஐயப்பனை தான். ஐயன் என்பது ஆரிய என்பதின் திரிபு. ஆரிய என்றால் மதிப்பிற்குரிய என்று பொருள். சாக்ஷாத் பரமேஸ்வரனுக்கும் நாராயணமூர்த்திக்கும் ஜனித்த குழந்தையை விட மதிப்பு குகந்தவர் எவருண்டு? ஞானமும் தபசும் கலந்த சிவனின் பிரம்ம அம்சம், கிருபையும் சௌந்தரியமும் சக்தியும் கலந்த விஷ்ணுவின் சூத்ராம்சம் இரண்டுமே நாம் ஓய்வு பெற அத்தியாவசியமாகும். ஹரிஹர புத்திரனாகிய ஐயப்பனிடம் இவை எல்லாமே ஒன்று சேர்ந்திருப்பதாக கொள்ளலாம். இதனால்தான் போலிருக்கிறது சிவபெருமானின் மற்ற இரு பாலகர்களை பிள்ளையார் என்றும் குமரன் என்றும் குழந்தைகளை குறிக்கிற சொல்லால் குறிப்பிட்டாலும் அவரது மூன்றாவது புத்திரனான சாஸ்தாவை மட்டும் மதிப்புக்குரியவராக ஆரியராக ஐயனாராக குறிப்பிடுகிறோம். ஆரிய என்பது ஐயர் என்றாயிற்று. முதலி முதலியார், செட்டி செட்டியார் ஆனது போல் ஐயனுக்கு மரியாதை பதம் ஐயனார். இதிலே ஒரு வேடிக்கை. பொதுவாக தமிழ்நாட்டில் ஐயர் குருக்கள் பூஜிக்காத கிராம கோயில்களில் உள்ள சுவாமிதான் ஐயராக ஐயனாராக இருக்கிறார். கொஞ்சம் கூட இப்போது பேசப்படுகிற இன வித்தியாசங்கள் முன்னே இல்லை என்பதற்கு இதுவே ஓர் அடையாளம். sabarimala யில் ஓரிடத்தில் ஆரியங்காவு என்று ஆரியனுடைய காடாகவே சொல்கிறார்கள். தேசத்தில் எத்தனையோ சுவாமிகளுக்கு கோயில் இருந்தாலும் சாஸ்தாவை தவிர எவருக்குமே ஐயர், ஆரியன் என்ற பெயர்களே இல்லை. சாஸ்தா என்பதே தமிழில் சாத்தன். தமிழ்நாட்டில் இருக்கப்பட்ட அநேக சாத்தனூர்களில் முக்கியமான தெய்வம் ஐயப்பன்தான். தமிழ்நாட்டில் கிராமத்துக்கு கிராமம் ஐயனார் கோயில் உண்டு. கேரளத்தில் கிராம தேவதையாக இல்லாமல் வேறு விதத்தில் ஐயப்பன் வழிபாடு வெகுவாக பரவி வளர்ந்திருக்கிறது. அவர் நம்மை காவல் புரிகிற தெய்வம். காற்று, கருப்பு முதலான பலவித தீய சக்திகளிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறவர். இது எல்லாவற்றிற்கும் மேலாக நாராயணனிடமிருந்து நம் வாழ்க்கையையே பரிபாலிக்கும் சக்தியை பெற்றிருக்கிறார். நமக்கு விமோச்சனம் தருகிற ஞானத்தை அளிக்கும் சக்தியையும் ஈஸ்வரனிடமிருந்து பெற்றிருக்கிறார். சுதந்திர இந்தியாவில் ஐயப்பன் ரொம்ப ரொம்ப கியாதி பெற்று வருகிறார். சுதந்திர சாசனம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் அளித்திருக்கிற பேச்சு சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு பக்கத்தில் நாஸ்திக பிரச்சாரம் தடபுடலாக நடக்கிற போதே கேரளத்தில் sabarimala யில் இருக்கிற ஐயப்பன் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு மற்றும் மற்ற ராஜ்யங்கள் மீதெல்லாம் கூட தம் ராஜதானியை விஸ்தரித்து கொண்டே வருகிறார். இது மிகவும் உற்சாகம் அளிக்கக்கூடிய விஷயம். நாஸ்தீக பிரச்சார விஷயத்தை தடுக்கிற அருமருந்தாக வந்திருக்கிறது ஐயப்ப பக்தி. அவரது கிருபையை நாடி அதற்கு பாத்திரர்களாக வாழ்ந்தோமானால் நாமும் நாடும் உலகமும் சிறப்புற்று விளங்குவது நிச்சயம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.